அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன கான்செப்ட்னு கேட்டிங்கன்னா, நம்மளோடைய பிள்ளைங்களை பற்றி தான் கான்செப்ட். நம்மளுடைய வருத்தத்தையும் வேதனையும் சில பேருக்கு வந்து வெளியில் சொல்ல முடியாத சூழ்நிலையெல்லாம் நிறையா இருக்கும். என் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை இன்றைக்கி நம்ம வீடியோ மூலிமா நான் சொல்கிறேன். திருமணம் ஆனதுக்கு பிறகு தான் மனைவி வந்து ஒரு குழந்தைய பெற்று எடுத்து கையில் கொடுக்கும்போது இருக்கும் பாருங்கள் அந்த சந்தோஷம் தகப்பனுக்கு, அப்படி இருக்கும் அந்த சந்தோஷம். அந்த குழந்தைய கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்தி பெருசாக்கி ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டாந்து நிறுத்தும் போது, அது ஏதாவது ஒரு தவறு பண்ணும் போது இழுத்து போட்டு அடிக்கும் போது உதைக்கும் போது ஒரு மனசு ஒரு படபடப்பு வரும் பாரு, அது சொல்லவே முடியாது. அது யாருக்கும் தெரியாது, கட்டின மனைவி கூட தெரியாது. அந்த படபடப்பு, அந்த வேதனைகள் எல்லாம் இதை சொல்லிக்கவே முடியாது. லேடிஸாக இருந்தால் எங்கேயாவது கண்ணீர் விட்டு அழுதுருவாங்க. ஒரு நாலு லேடிஸ் உக்காண்ட்ருப்பாங்க, அவங்கக்கிட்ட வந்து சொல்லி அவங்களுடைய மனைய மன வேதனையை வந்து வெளியே சொல்லி தீர்த்திக்குவாங்க. ஆம்பளைங்களால் அதனால் முடியாது, அப்படியே உள்ளுக்குள்ளேயே இருக்கும். யாருக்கிட்ட போய் சொல்கிறது, என்ன பண்ணுறது, எப் எப்படி பண்ணுறது, இந்த தவறை எப்படி நம்ம ரெடி பண்ணுறது, எப்படி வந்து சீராக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் உள்ளுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். எவ்வளோ தான் பெத்த பிள்ளைங்களை வந்து கண்ட்ரோலாக வளர்த்தனாலையும் கட்டுப்பாடோடு வளர்த்தனாலையும் நாம் பார்த்து பார்த்து வளர்த்தனாலையும் ஒரு வயசுக்கு அப்புறம் வந்து ஏதாவது ஒரு சின்ன தவறுகள், நம்மளுக்கு பிடிக்காத விஷயங்கள் பண்ணிடுறாங்க. அது வந்து நம்ம சொல்கிறதுக்கு இல்லை, வயசு கோளாறு. தாய் தகப்பன் பேச வந்து சிலதுங்க கேட்காதுங்க. நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது அப்படிங்கிற மாதிரி நடக்குங்க. இதெல்லாம் வந்து வாழ்க்கையில் வந்து அனுபவித்து சொல்கிறேன்.
எவ்வளவோ துன்பங்கள், வேதனைகள். நான் பிறந்தது வந்து ஒரு அனாதையாக தான் பிறந்தேன். பெத்த தகப்பனும் என்னை கைவிட்டுட்டான், தாயும் என்னை கை விட்டுட்டாங்க. தாயோட தகப்பன், அதாவது என்னோடய பாட்டன் தான் என்னை வளர்த்துனது. பன்னெண்டு வயசு பத்து வயசு வரையும் என் பாட்டன் தான் வளர்த்துனாரு. நான் அதுக்கு பிறகு தான் வந்து என் அம்மாக்கிட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாக்கிட்ட வந்துட்டேன். அவர் வந்து ஒரு சித்த வைத்தியம் பண்ணுறவர், ஊர் ஊராக சுற்றுவார். சித்த வைத்தியம் தான் மனிதருக்கு பண்ணக்கூடிய ஒரு சித்த வைத்தியர். தோள் மேலேயே தூக்கி வளர்த்துனாரு. நான் கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுப்பாரு. அதனால் நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, ஒரு கும்பலில் இருக்கணும், ஒரு பத்து பேர் கும்பலில் தான் நம்ம வாழணும் அப்படின்னு மனசில் நினச்சிவேன். தனி மரமாக தான் வளர்ந்தேன். எனக்கு பிடிச்ச பொண்ணை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கினேன். என் மனைவிக்கு என்ன பிடிச்சிது, என்ன எனக்கு வந்து என் மனைவி பிடிச்சிது. நான் லவ் பண்ணேன், வேறு ஒரு பொண்ணை லவ் பண்ணேன், அது ஃபெயிலியர் ஆகிடுச்சி. சரி, வாழ்க்கையை வந்து எப்படி போதோ அப்படியே போட்டோம் அப்படின்றதுனால வாழ்க்கை போயினே இருந்தது. அது வந்து இப்போது இருக்கிற வாழ்க்கையில் நான் எல்லாத்தையும் நினச்சி நினச்சி பார்ப்பேன். நம்ம பசங்களை கட்டுப்பாடாக வளர்த்தணும் வளர்த்தணும் வளர்த்தணும்னு சொல்லிட்டு ரொம்ப கட்டுப்பாடாக வளர்த்துனேன். சின்ன சின்ன தவறுகள், சின்ன சின்ன இடையில வந்து இடையில அந்த சின்ன சின்ன கசமுசாக்கள், எனக்கு பிடிக்காத விஷயங்கள்லாம் நடந்துகிட்ருக்கு. அதை பிடிச்சி நம்ம பசங்களை அடிக்கும் போது, ஒரு ஸ்டேஜுக்கு வந்த பிறகு அடிக்கும் போது நம்மளுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். அதை யாரும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. இதை ஏன் இதை வந்து நான் உங்களுக்கு வீடியோவாக சொல்ல வரேன்னா, வாழ்க்கையில் துன்பங்கள் கஷ்டங்கள் வந்துனே தான் இருக்கும். அதுக்காக வந்து நம்ம கலங்கி நிற்கக்கூடாதுன்றது என்னோடய எண்ணம். ஆனால் இருந்தாலும் மேலும் மேலும் துன்பம் வரும்போது அதை கலங்கி நிற்க வேண்டிய சூழ்நிலைக்கு கட் தள்ளி விட்றாங்க. நம்ம நம்ம வீட்டுக்குள்ளேயே சுற்றி சுற்றி அந்த சூழ்நிலைக்கு தள்ளுறாங்க. நீங்களும் பசங்களை வந்து கொஞ்சம் கட்டுப்பாடாக வளங்க. கட்டுப்பாடாக நம்ம கண்ணுலேயே வச்சு பார்க்குற மாதிரி பாருங்கள். நம்மளை மீறி வந்து சில தவறுகள் பண்ணுறாங்க, சில தவறுகள் போது வருது அப்படின்னும் போது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம போய் கழுத்தை பிடிச்சி சாகடிக்கவும் முடியும், சொல்கிற வழி தான் சொல்ல முடியும். நல்லதுக்கு நம்ம சொல்கிறோம், அதை அவங்க கெட்டதுக்குன்னு எடுத்துக்கிட்டாங்கனாக்கா யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. வாழ்க்கை எப்படி போதா போகட்டும்.
ரொம்ப மன வேதனையில் தான் நான் இதை வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். எப்படி வந்து இதை வந்து இன்னமும் எனக்கு ஒன்றும் புரியல. இந்த வீட்டில் சின்ன இந்த சின்ன சின்ன தவறுகள் எப்படி நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம கொண்டு கொண்டு போக போகிறோம் அப்படின்றத வந்து எனக்கு ஒன்றும் புரியல. அடிமட்டத்துலேருந்து மேல் மட்டத்துக்கு கொஞ்சம் நவுந்து நவுந்து வந்தேன். பைக்கு வாங்கணும்னு ஆசை, அப்போது பைக்கு வாங்கினேன். ஒரு கடை வைக்கணும்னு ஆசை, கடை வச்சேன். ஒரு கார் வாங்கணும்னு ஆசை, கார் வாங்கினேன். பசங்களை நம்மள ப நம்ம பசங்களை வந்து நம்ம ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்கணுன்றது ஆசை, ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்கினேன். ஆனால் இப்போது வந்து எனக்கே வந்து ரிப்பீட் அடிக்கிறாங்க. கடை வச்சேன், கடையில் மோசம் ஆயிடுச்சு. எவனா கொண்டாந்து செய்வனை செஞ்சு போட்டு அதை வந்து ரொம்ப நாசம் பண்ணிட்டாங்க. என்ன இப்படிலாம் வாழ்க்கை போயிட்டுருக்கு. வாழ்க்கை அப்படியே போயிட்டுருக்கு. இந்த புறம் பார்த்தா ஒய்ஃபுக்கு வந்து மார்பிளை கட்டி வந்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு பல ரூபா செலவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். வருமானம் கிடையாது. நான் செய்கிறது வந்து ஆச்சேரி தொழில் தான் செய்கிறேன். ஆச்சேரி தொழில் செஞ்சாலையும் வேலை இல்லை. வேலையில்லா பட்டதாரி மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கேன். இந்தான பார்த்தா பசங்களுடைய தொல்லைகள், சில பல தொல்லைகள், வீட்டில் குடும்பத்தில் பிரச்சனை, அப்படியே வந்து எல்லாமே வந்து சில சம்பவங்கள் அப்படியே என்னை கழுத்தை கடிக்குது. எங்கேயாவது வந்து ஜுருக்கு மாட்டின்னு கூட செத்துடலாமா, இல்லை ஏதாவது குடிச்சிட்டு கூட செத்துடலாமா அப்படின்ற ஒரு எண்ணங்கள் உள்ளுக்குள்ளேயே ஓடிக்கிட்டே இருக்குது. ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் ஏதோ ஒரு இடையில கஷ்டங்கள் வரும், துன்பங்கள் வரும். ஆனால் என் வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்தே கஷ்டம், பிறந்ததுலேருந்தே துன்பங்களை தான் அனுபவிச்சுட்டு வரேன். அதிகப்படியான கஷ்டங்கள், அதிகப்படியான துன்பங்கள் தான் அனுபவிச்சுட்டு வரேனே தவிர இதுவரையிலையும் வந்து சந்தோஷமாக வாழ்க்கை போதான்னா முப்பது பர்சன்ட் கூட கிடையாது. சந்தோஷமான வாழ்க்கை இதுவரையிலையுமே வந்து ஒரு முப்பது பர்சன்ட் கூட கிடையாது. ஏன் சொல்ல வரேன்னா, தகப்பனார்கிட்டேருந்து ஒரு உதவியும் நம்மக்கிட்ட இல்லை. இருக்கிற நிலப்பலங்கள்லாம் விற்று இன்னொரு பொண்டாட்டிக்கு நல்லது பண்ணிட்டு போயிட்டார். இன்னொரு பொண்டாட்டிக்கு பிறந்த பிள்ளைங்கள நல்லா படிக்க வச்சாங்க, என்ன அனாதையாக விட்டாங்க. இன்றைக்கி இருக்கிறது ஊரில் வந்து ஏதோ ஒரு கோமணம் அளவு இருக்குது. நம்ம அங்கே போய் ஏதாவது அந்த கோமண அளத்தோடு ஏதாவது ஒரு ஜானை இடத்தோடு எதனா ஒன்று பண்ணி இருக்கலாம் அப்படின்னு பார்த்தாலையும் அதுவும் வாய்ப்பு இல்லை. வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது. வாய்ப்பு இருக்குது, இருந்தாலும் எனக்கு வந்து பிடிக்கல. சரி, நாம்பளாவது எங்கேயாவது சம்பாரித்து உழைச்சி கஷ்டப்பட்டு ஒரு இடத்த வாங்கி ஒரு வீடு வாசலை கட்டி நம்ம பிள்ளைங்கள சந்தோஷமாக வைக்கலாம் அப்படின்னு பார்த்தாலையும் அதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா சம்பாதிக்கிறது பத்து ரூபா செலவுன்னாக்கா இருபது ரூபா, பத்து ரூபா சாரி பத்து ரூபா வரவுன்னா இருபது ரூபா செலவாக இருக்குது. ஒரு ரூபா வரவுன்னாக்கா ரெண்டு ரூபா செலவாக இருக்குது. பிள்ளைங்கள படிக்க வைக்கிறதுலேருந்து தன்னோட மனைவியை பார்க்குறதுலேருந்து எனக்கு தாயும் உதவலை தகப்பனும் உதவலை. அப்படி இருந்தும் நான் தாயை பார்த்துன்னு தான் இருக்கிறேன். மனைவிக்கு தெரியாமல் தாய்க்கு பத்து ரூபா கொடுக்குறது, தாய்க்கு தெரியாத மனைவிக்கு பத்து ரூபா கொடுக்குறது. ஆசைப்பட்டு நகை நட்டு எல்லாமே போட்டேன் மனைவிக்கு. ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு கிராம் நகை கூட மனைவிக்கிட்ட இல்லை. அந்த மாதிரி சூழ்நிலை தான் இருக்குது. இதெல்லாம் வந்து வீட்டில் இருக்கிற சூழ்நிலையெல்லாம் நினச்சி நினச்சி பார்த்தா மைண்டே மாறுது. ஆசைப்பட்டு கார் வாங்கினேன், என்ன பிரயோஜனம்? யாருக்காக வாங்கினேன்? எனக்கோசரமாக வாங்கினேன். தன்னோட மனைவிகள் தன்னோட பிள்ளைகள் நல்லா இருக்கிறதுக்காக வாங்கினேன். யாரும் புரிஞ்சிக்கல. நான் வந்து ஒரு பட்டறை வச்சேன். ஒன்றரை வருஷத்தில் நல்லா ஓஹோன்னு ஓடிச்சு. அதை ஒருத்தன் பார்த்துட்டு அதே இடத்துல பட்டறை வச்சவன் பார்த்துட்டு என்ன பண்ணான், ஏதோ செய்வனை செஞ்சுன்னு வந்து எவ்வளோ பெரிய பொட்டலம் கடைக்கு முன்னால் போட்டு மூணாம் நாற்று இந்த விரல் போச்சு. தெரியும் உங்களுக்கு, இது மூணாம் நாற்று எனக்கு இந்த விரல் போச்சு. ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டுக்கிட்டு போயிட்டு வரேன், மூணாம் நாற்று இந்த விரல் போயிடுச்சு. அந்த பட்டறையை வந்து நானும் வந்து கடன் உடன் வாங்கி தான் போட்டேன். கையில் இப்போ வெறும் பதினோரு ரூபா வச்சுட்டு பாக்கெட்டில் பதினோரு ரூபாயை வச்சுட்டு நான் கடையை ஆரம்பித்தேன். ஆரம்பித்ததுக்கு தகுந்த மாதிரி எனக்கு ஆண்டவன் கை விடலை. ஒன்றரை வருஷத்தில் நல்லா ஓஹோன்னு வந்துச்சு. ஒரு மிஷினுக்கு ஆறு மிஷின் போட்டேன். பார்க்குறவங்க கண் அடி பட்டாலையும் படலாம், கண் கண்ணடி பட்டாலையும் படலாம், கல் அடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணாங்க, பொட்டலம் கட்டின்னு வந்து போட்டாங்க. அதை தூக்கி இந்த விரலில் தான் விசாட்டுறேன், தூரமாக போடுறேன். இதே விரல் கட் கரெக்டாக கட் ஆயிடுச்சு. என்னால் ப பட்டறையை வச்சு சமாளிக்க முடியல. அப்படியே என்ன பண்ணேன், லீஸுக்கு கொடுக்கலாம், இல்லை யாருக்காவது வேலைக்கு வச்சு நம்ம பட்டறையை பார்க்கலான்னாக்கா வேலைக்கும் வரல, லீஸுக்கும் யாரும் வரல. பட்டறையை விற்றுடலான்னு சொல்லிட்டு இருக்கிற பட்டறையை விற்றுட்டு கொஞ்சம் கொஞ்சம் கடன் அவங்க அவங்களுக்கு கடத்தை கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் சேம்பூருக்கு கல் அறுக்கிறதுக்கு, செங்கலுக்கு கல் அறுக்கிறதுக்கு இங்கேருந்து சென்னைக்கு போனேன். சென்னைக்கு போய் படாத பாடுபட்டு கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு மீதி கடத்தை அடைச்சி அதுக்கப்புறம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் உழைச்சி ஒரு ஸ்டேஜுக்கு அப்படியே வந்தேன். அதுக்கப்புறம் மனைவிக்கு மார் கட் மார்பில் கட்டி இவங்கள பார்க்குறதுக்கே அப்படியே நேரம் சரியாக போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பிள்ளைங்களோட எனக்கு பிள்ளைங்க பண்ணுற கொடுமைகள், தொல்லைகள், கஷ்டங்கள் இதெல்லாம் இன்னும் தலையில் ஏறி போச்சு. இப்போ அம்மா பார்த்தாக்கா அம்மா படுத்த படுக்கை என்கிட்ட தான் இருக்கா. இந்த கஷ்டங்கள் துன்பங்கள்லாம் யார்கிட்ட சொல்கிறது, என்ன பண்ணுறது, எப்படி பண்ணுறது, ஒன்றுமே எனக்கு புரியல. ஒன்று கடவுள்கிட்ட வேண்டுறதா, இல்லை மனுஷார்கிட்ட வேண்டுறதா, இல்லை ஏதாவது குடிச்சிட்டு செத்துருவோமா, எதனா பண்ணிக்குவோமா அப்படின்ற எண்ணங்கள்லாம் ஜாஸ்தி ஓடுது. இதெல்லாம் உங்களுக்கு ஏன் நான் சொல்ல வரேன்னா, நான் படுற கஷ்டம் என்னோடய எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். தான் எதிரிக்கு கூட நான் படுற கஷ்டம் போகக்கூடாது அப்படின்னு தான் நான் இன்னமும் வந்து ஆண்டவனை வந்து நான் வேண்டுறேன். என் வாழ்க்கை கெட்டு நொந்து நான் அழிஞ்சாலும் சரி, அதே போல் என்னை பார்க்குறவங்களாவது கொஞ்சம் ஊதாரித்தனமாக குடும்பம் பண்ணாக்கா என்னை பார்க்குறவங்களாவது என்னை பார்த்துட்டாவது என் கதையை கேட்டுட்டாவது கொஞ்சம் நல்ல மாதிரியாக திருந்தி குடும்பம் பண்ணட்டும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். பாருங்கள். ஆனால் என் நிலமை எப்போ மாறும், என் ஸ்டேஜ் எப்போ மாறும், நானும் என்றைக்கு சந்தோஷமாக இருப்பேன் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இது வரலையும் வந்து இந்த விஷயத்த உங்கள்கிட்ட சொல்லலை. நான் இது வரலையும் மாமியார் வீட்டில் தான் நான் குடும்பம் பண்ணுறேன். மாமியார் வீட்டில் குடும்பம் பண்ணாலையும் கௌரவமாக தான் இருந்தேன். ஆனால் மன சூழ்நிலை, மன கஷ்டங்கள் ஏகப்பட்டதாக இருக்குது. பார்த்துட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, என்னோடய கதையை கேட்டு என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.